ஹாய் ஆல், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பாத எரிச்சலுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ், அதாவது சுகர் இருக்குது அப்படின்னா சுகர் அன்கண்ட்ரோல்டாக இருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு பாத எரிச்சல் வரும். இரண்டாவதாக வந்துட்டு சத்து குறைபாடு, பர்டிகுலர்லி விட்டமின் பி டுவெல் குறைபாடு, பி டுவெல் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு இந்த பாத எரிச்சல் வரும். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா நர்வ் கம்ப்ரெஷன், அதாவது டிஸ்கில் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்து அது நரம்பு கம்ப்ரெஸ் ஆகுது அப்படின்னா அதனால் உங்களுக்கு இந்த பாத எரிச்சல் வர்றதுக்கு ரீச பாத எரிச்சல் வரும். நான்காவதாக பார்த்தீங்கன்னா ஆல்கஹாலிக், சில பேர் ட்ரிங்க்ஸ் நிறைய எடுத்துகிட்டே இருக்காங்க தொடர்ந்து அப்படிங்கும்போது அந்த நர்வ்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகிட்டு உங்களுக்கு பாத எரிச்சல் வரும். ஃபிஃப்த்தாக பார்த்தீங்கன்னா ட்ரக் இன்டியூஸ்டு சொல்லுவோம், அதாவது நம்ம எடுத்துக்கிற மெடிசன்ஸே லாங் டேர்மாக ஒரு மாத்திரையே எடுத்துக்கிட்டு இருக்கோம், அந்த மாத்திரையே சில டைம் வந்துட்டு அப்சர்ப்ஷனை குறை குறைக்கும், விட்டமின் அப்சர்ப்ஷனை குறைச்சி அதனால் உங்களுக்கு பாத எரிச்சல் வரலாம். ஸோ இது அஞ்சும் வந்துட்டு காரணங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பி டுவெல் எங்கெல்லாம் எதுலெல்லாம் இருக்குது, பி டுவெல் ரிச் ஃபுட்ஸ் பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். விட்டமின் பி டுவெல் வந்துட்டு நமக்கு இது எண்டோஜீனியஸாக ப்ரொடியூஸ் ஆகாது, நம்ம உடம்புலேருந்து ப்ரொடியூஸ் ஆகாது, நம்ம வெளியிலேருந்து எடுத்துக்கிறதா. அதுவும் பர்டிகுலராக அது வந்துட்டு நான் வெஜிடேரியன் ஃபுட்ஸில் தான் கிடைக்கும். அதிகமாக ரிச் ஃபுட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் வெஜிடேரியன். ஸோ நிறையா பேர்த்துக்கு பியூர் வெஜிடேரியனாக இருக்கிறவங்களுக்கு இந்த பாத எரிச்சல் வரும். ஸோ அப்போ அவங்க சப்போஸ் வெஜிடேரியனாக இருந்தும் நாங்கள் எக் எடுத்துப்போம் அப்படின்னா டெய்லியும் ஒரு எக் எடுத்துக்கும் போது கொஞ்சம் இது வந்துட்டு கொஞ்சம் பெட்டராக இருக்கும், பி டுவெல் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கில் இருக்குது. அடுத்தது வெஜிடேரியன் ஃபுட்ஸில் பி டுவெல் எது எதுலாம் இருக்குது அப்படின்னா மில்க். நீங்கள் பால் கொஞ்சம் எடுத்த பால் டெய்லியும் எடுத்துக்கும் போது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். மில்க் சீஸில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பீன்ஸு, பீஸ், நெக்ஸ்ட்டு வந்துட்டு மஷ்ரூம்ஸு, ஸ்பினாச்சு, இந்த மாதிரி ஃபுட்ஸ்லேயும் வந்துட்டு உங்களுக்கு அந்த பி டுவெல், சாய் ப்ராடக்ட்ஸு, இந்த மாதிரி ஃபுட்ஸ்லேயும் வந்துட்டு பி டுவெல் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது. அதே ஃப்ரூட்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆப்பிள், ஆரஞ்சஸ், இதுலேயும் கொஞ்சம் பி டுவெல்ஸ் இருக்குது. பட் இது எல்லாமே நீங்கள் நிறையா எடுத்துக்கும் போது தான் டிஃபிஷியண்ட்டாக இருக்கிறது, குறைவாக இருக்கிறது கம்மியாகும். ஆனால் சம்டைம்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கிட்டுமே உங்களுக்கு ரெடி ஆகலை அப்படின்னா பி டுவெல் டேப்லெட்ஸாக நீங்கள் எடுத்துக்கும் போது அது கொஞ்சம் உங்களுக்கு சீக்கிரமாக ரெடி, பி டுவெல் டிஃபிஷியன்ஸை கரெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பாத எரிச்சல் குறையும். அனைவருக்கும் நன்றி.